முருகனுக்கு, ஆறுபடை முருகனுக்கு, பழனி தண்டாயுதபாணிக்கு, பழனி பஞ்சாமிர்த பிரியனுக்கு. புறப்பட்டு வருகிறான். காட்டுல வந்து பல அந்த தீர்த்த கரையா இருக்கிற கடற்கரையில சூரனை வதம் பண்ணார். அமாவாசைக்கு மறுநாள் பிரதமை அன்னைக்கு தொடங்கி 6 நாட்கள் மிளகு உட்கொண்டு அந்த விரதம் இருக்க வேண்டும். அந்த அன்ன பானாதிகள் இல்லாமல் இந்த விரதத்தை 6 நாட்கள் யார் ஒருவர் பிரதமை, துதியை, திருதியை, சதுர்த்தி, பஞ்சமி, சஷ்டி என்று 6 நாட்கள் முருகப்பெருமானையே நினைத்து இருப்பார்களோ, நாம நினைத்தா பகவான நம்மளையே நினைச்சிட்டு இருப்பான். முருகப்பெருமான் வந்து சொல்றார், ஒரு கால் உரைக்கில் இருகாலும் காக்கும் வேல் என்கிறார் நக்கீரர். வேலை பற்றி குறிப்பிடும் பொழுது 5 முகம் தோன்றில் 6 முகம் தோன்றும், நெஞ்சில் அஞ்சே என வேல் தோன்றும், ஒரு நாள் நினைக்கில் இரு ஒரு பச்சை குழந்தையாய் சக்தி கை கொடுத்த அந்த சிக்கல் சிங்கார வேலினாலே சூரபத்மனுடைய முகத்தை வணங்கணும் அப்படின்னு பேரு. அதனால துணி போட்டு செயலருக்கும் தொடங்கு அப்படின்றாங்க. இந்த ஆணை முகம் முகாரத்தினுடைய அறிகுறி. அகார முகார மகரம் சேர்ந்தது பிரணவம். அந்த பிரணவாகாரமாக இருக்கிறவன் முருகன் புறப்பட்டு வருகிறான். காட்டுல வந்து பல நெருப்பு துண்டு இருக்குங்க அணையாம, அதை நம்ம தெரிஞ்சோ தெரியாமலோ மிதிச்சா நம்ம காலை சுடுது. தெரிஞ்சு மிதிச்சாலும் சொல்லுது, தெரியாம மிதிச்சாலும் சொல்லுது. காரணம் நெருப்போட தன்மை சுடும் தன்மை. அது மாதிரி சூரனாகிய சூரபத்மன் கெட்டவனா இருந்தாலும் தெரிஞ்சோ தெரியாமலோ நெருப்பு மேனியனாய் இருக்கிற முருகப்பெருமான தொட்டுட்டான். முருகன் யாருன்னா அருவமும் உருவமுமா கந்தபுராணத்துல அவர் வந்து விரதமாய் நின்ற ஜோதி, சுயம் ஜோதி வழிபாட்டுல அப்படி ஜோதியா இருக்கிறவன் முருகன். அந்த நெருப்ப கெட்டவனான சூரபத்மன் தொட்டான், தொட்டான் கெட்டான்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி நெருப்ப தெரிஞ்சு மிதிச்சாலும் சுடும், தெரியாம மிதிச்சாலும் சுடும் மாதிரி இந்த அழகாக இருக்க மாயையுடைய மகனான சூரபத்மன் ஆணை உருக்கொண்டு வந்தான். மத யானைன்னு சொல்லுவாங்க. மதம் கொண்டு ஒரு யானை வந்ததுன்னா எப்பேற்பட்ட படையும் யானைக்கு பார்த்து பயந்து நடுங்கும். அதனாலதான் 4 வகை சேனையில யானையும் ஒரு படை உண்டு. ரதகத துரக பதாதிகள்னு 4 வகை சேனை ராஜா போர்க்களம் போகும்போது கூட்டிட்டு போவான். அதுல ஒண்ணு யானைப்படை, குதிரைப்படை யானை மேல ராஜா வந்தாதான் அவனுக்கு கௌரவம். இப்படி ஒரு கௌரவத்தை தரக்கூடிய முகம் யானை முகம். இந்த யானை முக சங்காரத்தை முருகன் செய்யத இந்த மயிலாப்பூர் மாட வீதியில வெள்ளீஸ்வரர் கோவில் வாசல்ல நீங்க எல்லாம் பார்த்துங்கிறனா கிடைக்காத பதவி உயர்வுகள் கிடைக்கும். உயர்ந்த பதவிகள் நமக்கு தேடி வரும். வியாபாரத்துல லாபம் கைகூடி வரும். உத்தியோகத்துல மேல் நிலைகள் வரும். படிக்காத குழந்தைகளுக்கு படிப்பு வரும். வித்தை உயர்ந்து வரும். ஏன்னா யானைக்கு மகாலட்சுமி யானையுடைய முகத்துல வாசம் பண்றார். மகாலட்சுமி 3 இடத்துல வாசம் பண்றார். செல்வ மகாலட்சுமி. இப்ப முருகப்பெருமான் செல்வத்தால என்னை அடைய முடியாது, அந்த செல்வத்தை செல்வன் களவாய் இருக்கக்கூடிய காலடியில சேர்த்தா ஞானத்தை பெறலாம்னு உடனே அவர் காலடியிலே யானை முகத்தை சூரன் பறிகொடுத்தான். எப்பவுமே நம்மளது நம்மளதுன்னு பணத்தை நீங்க பொட்டி பொட்டியா கூட்டி கூட்டி வச்சு எண்ணி எண்ணி பார்த்தாலும் 100 ரூபாய் கட்டுல 100 நோட்டுக்கு மேல 101 நோட்டு வருமா? சில பேர் எச்சத்தை பணத்தை நீங்க வச்சு வச்சு வேடிக்கை பார்த்தா ஒன்றும் கிடையாது. அதே பணத்தை இறைவனுக்காக நாம் செலவிட்டோம் என்று சொன்னால் இறைவன் நமக்கு உயர்த்தி வாழ்வு தருகிறார். இப்போ சிங்கமுகம் என்கிற சிங்கமுகத்தை எடுத்துக்கொண்டார். சூரபத்மன் பல முகங்களை எடுத்ததுல ஆணவத்தினுடைய உருவகம் யானை முகம். அதுபோல ஆணவம், கண்மம், மாயை என்கிற இந்த மூன்றிலே இரண்டாவது மாயையாக இருக்கு. அதனால இந்த கண்ம மலம் என்கிற உருவகமாக சிங்கமுகத்தோடு கொக்கரித்துக் கொண்டு வருகிறான். அவனுடைய பற்கள்லாம் தெற்கு பற்களாக வெளியே தெரிய அந்த பல்ல காட்டிட்டு முருகப்பெருமான் கிட்ட வர்ற. அப்போ முருகன் சொன்னா, நீ 32 பல்ல தெற்கு பல்லா காட்டிட்டு சிங்க பல்லோடு வந்தாலும் நான் ஒரு குமிழ் சிரிப்பு, ஒரு சின்ன பிள்ளையா இருக்கிற முருகன், அந்த சிரிப்பு சிரித்தா அந்த சிரிப்புலயே உன்னை எரிச்சிருவேன் அப்படின்னார். இது அடியேன் சொல்ல திருப்புகழ்ல அருணகிரியார் சொல்றார், சினத்தவர் முடிக்கும் பகைத்தவர் குத்திக்கும் செகுத்தவர் உயிக்கும் சினமாக சிரிப்பவர் தமக்கும் பழிப்பவர் தமக்கும் திருப்புகழ் நெருப்பு என்று அறிவோம் யாம். நினைத்ததும் அளிக்கும் இனவாமல் நெருப்பையும் எரிக்கும் பொறுப்பையும் ஈடிக்கும் செயல் தாராய். நாமெல்லாம் சிரிச்சா, ஒரு குழந்தை சிரிச்சா கன்னத்துல குழி விழுதுன்றான். அதே வயசான ஒரு தாத்தா சிரிச்சா அது குழியில பொக்கை அப்படின்றான். அப்போ அதுவுமே அந்தந்த பருவத்துலதான் ரசிக்கத்தக்க அழகு. அப்போ ஒரு குழந்தை முருகன் சிரிக்கிறானா, சிரித்து எரிகொழுத்தும் பெருமாளே என்கிறார் அருணகிரியார் திருப்புகழ்ல. சூரபத்மன் அகம்பாவம், எனக்கு யானை முகம் இருக்கு, சிங்க முகம் இருக்கு, காள முகம் இருக்கு, சேவல் முகம் இருக்கு, நான் 1008 அண்டங்களை ஆளக்கூடிய தன்மை வாய்ந்தவன் என்றெல்லாம் தப்பெருமை பேசினான். ஆனா நீ குழந்தையா வந்திருக்கியே முருகனே, உனக்கு என்னடா பெருமைன்னா அவன் சொன்னா, உனக்கு கூட இருக்கிற கூட்டத்தாலதான் பெருமை, ஆனா நான் சிரிச்சாலே போதும் நான் அழிச்சிருவேன், எனக்கு தனியா ஒரு தேரோ படையோ வேலோ தேவையில்லைன்னு சொல்லி சிரிப்பாலேயே சூரனை எரித்தார் என்று திருப்புகழே அருணகிரியார் தெரிவிக்கிறார். சிரித்து எரிகொழுத்தும் பெருமாள். ஆனா அவனுடைய அந்த நாமமே நெருப்பாக அவர்களை எரிச்சிடும் அப்படின்றார். சினத்தவர் முடிக்கும் சினமாக சிரிப்பவர் தமக்கும் பழிப்பவர் தமக்கும் திருப்புகழ் நெருப்பு என்று அறிவோம் யாம்னார். இப்ப சிங்கத்தினுடைய முகத்தை முருகன் கொய்தார். அதுக்கு அடுத்ததாக புலி முகத்தை சூரபத்மன் எடுக்கிறார். அவன் பல ரூபங்களை எடுத்தார். அதில் மூன்றாவதாக இருக்கக்கூடிய முகம் புலி முகத்தை எடுக்கிறார். வரி புலி என்பது வேங்கை புலி அப்படின்னு சொல்றோம். காட்டுல சிங்க ராஜாவா இருந்தாலும் ஒரு புலியினுடைய சீற்றம், அது வேட்டையாடுற விதம் வந்து தனி. அந்த புலி என்ன பண்ணோம்னா, புலி பசித்தாலும் புல்லை தின்னாதுன்னு ஒரு பழமொழி உண்டுங்க. அது வந்து வேட்டையாடிதான் ஒரு புலி சாப்பிடுமே தவிர அது சோம்பேறியா படுத்துட்டு பக்கத்துல இருக்கிற புல்லை சாப்பிடாது. அதிலும் மனுதர்ம சாஸ்திரம் சொல்றது, யுத்த சாஸ்திரம் சொல்றது, வேட்டையாடக்கூடிய புலி தான் அடிக்கிற மிருகம் இடது பக்கம் விழுந்தா சாப்பிடாதான், வலது பக்கம் விழுந்தாதான் வீரத்தின் அடையாளம் சாப்பிடுமா. அவ்வளவு ஒரு வீரம். அப்படி ஒரு வேட்டை வரிப்புலியாக உருவத்தை கொண்டு சூரபத்மன் முருகப்பெருமான நோக்கி அப்படி ஓடி வருகிறார். அழகா சொல்றார். ரெண்டாவது மண்ணுல சூரபத்மனோடு போரிட்டார். அதுதான் திருச்சி அலைவாய் என்கிற இரண்டாம் படை வீடான திருச்செந்தூர். அது மட்டும் இல்லாம 6 படை வீடுல திருத்தணி நீங்களாக 5 படை வீட்டிலும் முருகப்பெருமான் மண்ணிலே சூரனோடு போரிட்டார். திருத்தணியில மட்டும் சூரசங்கார விழா கிடையாது. ஏன்னா அங்க வந்து சூரசங்காரம் முடித்த பிறகு தேவர்களுக்காக சினம் தணித்து வள்ளிய திருக்கல்யாணம் பண்றார். அதனால அந்த கல்யாண உற்சவம் தான் திருத்தணியில நம்ம தரிசனம் பண்ணோம். சப்தாக விழா 5 படை வீட்டு நடக்கும். முதல் படையான திருப்பரங்குன்றம், இரண்டாவது படை வீடான திருச்சி இறைவா என்கிற திருச்செந்தூர், மூன்றாவது படை வீடான பழனி, நான்காவது படை வீடான ஞானவேல் முருகனுக்கு, சக்திவேல் முருகனுக்கு, முருகனுக்கு, கந்தக்கோட்டை கந்தனுக்கு, கபாலீஸ்வர முருகனுக்கு, முத்து குமாரனுக்கு, ஆறுபடை குமரனுக்கு, வேலனுத்த வேலனுக்கு, வள்ளி மணவாளனுக்கு. சத்தியமா சொல்றேன், இங்க யாரெல்லாம் அரோகரா சொன்னீங்களோ உங்களுடைய வாழ்க்கையில இன்னிலிருந்து திருப்பு முனையா அமைய போறது. நீங்களாம் ஆனந்தமா இருக்க போறீங்க, சேமமா இருக்க போறீங்க. இப்பொழுது முருகப்பெருமான் வருகிறார். அப்படி அந்த ஆற்றினுடைய தலையை கொண்டவள் அஜமுகி என்கிற சூரனுடைய தங்கை. அந்த அண்ணன் தங்கை பிள்ளை எல்லோருமே முருகப்பெருமானை எதிர்த்து குடும்பத்தோடு முருகனை எதிர்த்து வந்தார்கள். தட்சகன் கூட பார்த்தீங்கன்னா தாட்சாயினின்னு தன்னுடைய பெண்ணையே சிவனுக்கு மனமுடித்தேன் என்ற கர்வத்தினால மாப்பிள்ளை கூப்பிடாம ஒரு யாகத்தை பண்ணார். உடனே வீரமாகாளி வீரபத்திர சுவாமி ஏவி தட்சனுடைய யாகத்தை அங்காள பரமேஸ்வரியாக சின்ன பின்ன படுத்தினா தான் மசான கொள்ளைன்னு பேரு. அப்போ கதறினா தன் தலையை இழந்தான். அப்ப ஏதாவது தலை கொடுன உடனே ஆற்று தலைய அப்போ தட்ச பிரஜாபதிக்கு வைத்த உடனே அப்போ அவன் பாடினதான் சமகம் என்கிற வேதம். ருத்ரத்துக்கு அடுத்து சமகம் என்று வேதம் சாதிக்கிறார்களே சிவனுக்கு. அந்த சமகம் என்பது ஆற்றுத்தலையோடு தான் இழந்த அந்த அகம்பாவத்தை விட்டு தட்ச பிரஜாபதி ஆற்றின் தலையோடு அவன் அந்த சிவனை துதித்தார். அதெல்லாம் அதுல பாத்தீங்கன்னா மே மே என்கிற சொல்லோடு அந்த சமகம் இருக்கும். சோசாச்சமே சோபிஞ்சமே இந்திராச்சமே பக்தாச்சமே கோதுமாச்சமே கல்வாச்சமே மே மே மேனே வரும். வேதத்துல ஆட்சி முகத்தோடு அவர் பாடினார். அதுபோல சூரபத்மனுடைய தங்கை அசமுகி என்கிறவள் ஆற்றுத்தலையோடு முருகனை பெரும் ஞானத்தை கொடுத்து தன்னை அவளை வாகனமாக்கி கொள்கிறார். முருகனுக்கு மேஷ வாகனன் என்கிற ஒரு பொருள் சிறப்பு திருநாமம் உண்டு. அதுக்கப்புறமா மயில் வாகனன் என்கிற பெயர் முருகனுக்கு ஏற்பட்டது. அந்த தலையெழுத்து என்கிற பிரம்மா என்கிற கையெழுத்த ஒருத்தரால் அழிக்க முடியும். அது யாருன்னா முருகப்பெருமானுடைய பாதங்கள். அழித்து பிறக்க வந்தா அயில்வேலன் ரவி. இது அருமையார் பாடுறார். அது மட்டும் இல்ல, இன்னொரு கந்தகராஜி சொல்றார், செயல்பட்டு அழிந்தது செந்தூர் வயல்களில் தேங்கடம்பின் மால்பட்டழிந்தது பூங்கொடியார் மனம், மாமையோர் வேல்பட்டழிந்தது வேலையும் சூரனும் வெற்பும், இங்கு அவன் கால்பட்டு அழிந்தது என் தலைமேல் ஐயன் கையெழுத்தே. மற்றொரு பாடல் பாடுறார். ஒரு தன்முகம் என்று சொல்லக்கூடிய அசுர முகத்தை சூரபத்மன் கொண்டு எழுந்து வருகிறார். சுயரூபம் அப்படின்வாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா சொல்லுவான், எனக்கு வந்து கோவப்படுத்தாதே, அப்புறம் நான் நானாவே இருக்க மாட்டேன், என் சுயரூபத்தை காட்ட வேண்டியது வரும் அப்படின்னு சில பேர் வந்து மிரட்டும் போது சொல்லுவாங்க. முகம் என்று சிவபெருமானுக்கு 5 முகங்கள். அந்த ஒவ்வொரு முகத்தினுடைய நெற்றிக்கண்ணில இருக்கிற தீப்பொறி 5 பொறிகளை சிவபெருமான் வாயுதேவன் கிட்ட கொடுத்தார். சிவபெருமானுக்கு முக்கண்ணன் பேரு, 3 விழிகள். அவருடைய ஊர்த்வ நேத்திரம்னு நெற்றிக்கண் வந்து நெருப்பு. அந்த நெருப்பு விழியிலிருந்து பொறியை எடுத்து கொடுத்தார். 5 முகத்திலிருந்து 5 ஜோதி, 5 விளக்கு. அதோட கபாலீஸ்வருடைய கற்பகாம்பாள் தன்னுடைய முகத்திலிருந்து அதோ முகம் என்கிற முகத்திலிருந்து ஒரு ஜோதியை எடுத்து தர, இப்படி வெள்ளீஸ்வரனுடைய கிருபையினால 6 முக ஜோதியானது 6 முகமாக உருவு கொண்டது. ஆனா இந்த சூரபத்மன் பல முகங்களை எடுத்துக்கொண்டு வந்த பொழுதும் இந்த 6 முகங்களை எல்லாம் முருகன் காட்டலையா. அப்புறம் பிற்பாடு இவன் மாமரமாக வளர்ந்து வருகிறார். மாமுதல் தணிந்து அருணகிரியார் பாடுறார். கடைசியில மாமரமாக சூரபத்மன் தன்னுடைய உருவத்தை மாற்றுகிறார். அந்த மாமரம் பார்த்தீங்கன்னா தலைகீழா அந்த சமுத்திரத்துல செந்திலம்பதியில மாமரமாக முளைத்தான். இந்த மாமரத்திலே நீங்க ஏகாம்பரேஸ்வரர் கோவில் போனீங்கன்னா அங்க வந்து மாமரம் இருக்கு. அங்க ஐயப்பன் என்று சொல்லக்கூடிய, இப்ப நான் ஐயப்பன் தான் தெரியும், முன்னாடி அவருக்கு சாஸ்தன் அப்படின்னு பேரு. சாஸ்தா தர்மசாஸ்திரம் ஒன்று, வள்ளியை மனம் புணர வந்த முகம் ஒன்று, ஆறு முகமான பொருள் நீ அருள வேண்டும். ஆதியருணாச்சலம் அமர்ந்த பெருமாள், ஆதியருணாச்சலம் அமர்ந்த பெருமாளே. வையாளி இட்டு வருதல் என்று இந்த சேவல் விருத்தத்துல அருணகிரியார் காட்டுகிறார். எப்படியாவது முருகனை ஜெயிச்சே ஆகணும்னு துள்ளி குதிச்சுட்டு வரான் அப்படியே. அதனாலதான் வையாளி எழுதல் என்று. இப்படி பச்சை மயில் பாத்தீங்கன்னா அது ஒரு கால மயில், மயில் வாகனத்துல முருகனை சேவித்தா நம்முடைய ஆயுள் தீர்க்காயுளாக இருக்கும். அப்படி இவர் மாமரமாக கிளம்பி வருகிறார். இன்னைக்கும் ஒரு பந்தக்கால் நடந்துன்னா மாமரம் வச்சுதான் பந்தக்கால் நடுவா. நம்ம இந்து தர்ம சாஸ்திரத்துல எந்த ஒரு புனித சடங்கு பண்ணாலும் மாமரம் இல்லாம அதால வருண ஜபம் பண்ணி புண்ணியாக வாசனம்னு ஜல சுத்தினால தலை சுத்தி பண்ணாம விளக்கு கூட ஏற்ற மாட்டோம். விஷயம் தெரிஞ்சவர்கள் தெரியும். அப்படி புனித மரம் மாமரம். அந்த புனித வடிவத்தை கடைசியில எழுந்தான். மாமரமா வந்த சூரனை இரண்டாக பிளந்தார் முருகப்பெருமான். அது 2 பாகமா பிளந்தது, இடது பக்கம் வலது பக்கம். அது சூரனுடைய வலது பக்கம் மயிலாக மாறியது, இடது பக்கம் சேவலாக. 3 பேர் வாகனமா இருந்தார். ஒண்ணு முதல்ல கந்தமாதன பர்வதத்துல வெள்ளி மயில் அவருக்கு வாகனமா.
இருந்தது தேவர்கள். அதுக்கு அடுத்தது இந்த சூரசம்ஹாரம் பண்ண உடனே திருப்பரங்குன்றத்துல இந்திரன் வந்து தன்னுடைய மகனான தெய்வ யானைய முருகனுக்கு திருக்கல்யாணம் பண்ணி கொடுத்து தானே மயிலாக முருகனை தாங்கினார். இரண்டாவது வாகனம் மயில் வாகனம். இந்திரன் தேவனுடைய தலைவன் இந்திரன் மயிலா தாங்கினான். மூணாவது மயில் வாகனம் அப்படின்னு நாம் பார்த்தோம்னா இந்த சூரபத்மன் சேவலம் மாறி முருகப்பெருமானை வணங்கக்கூடிய பெயரை பெறுகிறார். அவன் திருவடியில மயிலாக வாழ்கிறான். என்னைக்கும் முருகனுடைய மயிலாக இருக்கான். எல்லாரும் நீங்க அழகா சொல்லுங்க. ஏன்னா இந்த சேவல மயிலமா முருகனை சேர்ந்து அவன் ஞான வாழ்வு பெற்ற அந்த ஞான நிலையில நமக்கு என்னென்ன பிரார்த்தனைகள் இருக்கோ அதெல்லாம் இந்த நேரத்துல முருகனுக்கு அரோகரா சொன்னா அப்போ பூர்த்தியாகும். இப்படி வையாரி இட்டுக் கொண்டு இங்கே அவர் துள்ளலோடு சேவல மயிலமாக போகிறார். எல்லாரும் அரோகரா சொல்லுவோம். வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, கந்தாங்களுக்கு, செங்கோட்டு வேலவனுக்கு, திருப்பரங்குன்ற குமரனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு. மயிலை தன்னுடைய திருவடியிலே தன்னை தாங்கும் வாகனமாக்கிக் கொண்டான். சேவலை தன்னுடைய திருக்குடியாக தன்னுடைய தோளுக்கும் மேலே உயர்த்தி பிடித்தான் சூரபத்மன். அதனாலதான் திருலோங்கு பொன்னிய மேலோங்கு அந்தர சேவல் மயிலும் எப்படி அந்த நாகத்துக்கு சுவாமிகள், வரதர் பெருமான், திருவேங்கடதாச சுவாமிகள், இதை சொல்லிக்கொண்டே போகலாம். பல பேருக்கு பக்குவமாக இறைவன். பிரார்த்தனையோட தட்சிணாமூர்த்தியா கந்தாரி மரத்தடியில் இருக்கக்கூடிய.
முருகனுக்கு தீபாராதனை நடைபெறுகிறது. அடுத்த ஆரத்தி பஞ்சமுக ஆரத்தி. எல்லோரும் உறக்க சொல்லுங்க. வெற்றிவேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, தண்டாயுதபாணிக்கு, சக்தி குமரனுக்கு, எட்டாம்படை முருகனுக்கு, ஆறுபடை முருகனுக்கு, பழனி தண்டாயுதபாணிக்கு, பழனி பஞ்சாமிர்த பிரியனுக்கு. எட்டுக்குள் மாதம். இந்த மாதத்தில வளர்பிறை பிரதமை தொடங்கி சஷ்டி வரையிலே 6 நாள் மிளகு சாப்பிட்டு, ஒரு வேளைக்கு 2 மிளகுன்னு சாப்பிட்டு வெறும் வயிற்றோடு வேற எந்த சக்தி கொடுக்கிறது. ரெண்டாவது, இந்திரனுக்கு இழந்த பதவி என்கிற சொர்க்க பதவியை கொடுத்தான். அப்போ யாருக்கெல்லாம் வியாபாரத்துல நொடிச்சிருந்தா வியாபாரத்துல நல்ல லாபம் கிடைக்கும், தொழில்கள்ல வெற்றி, வேலை வாய்ப்பு, வேலை கிடைக்காதவர்களுக்கு வேலை கிடைக்கும், நல்ல வேலையில இருக்கிறவர்களுக்கு எதிர்பார்த்த ப்ரமோஷன் கிடைக்கும், கடல் கடந்து வேலை வாய்ப்பு கிடைக்கும். ஏன்னா கடல்ல தான் சண்டை போட்டா முருகன். அப்படி ஃபாரின்ல போய் படிக்கணும் பசங்க, ஃபாரின்ல வேலை பார்க்க கஜேந்திரனை சிறையில போட்டு அடைச்சி வச்சிருந்தா சூரபத்மன். முருகப்பெருமான் தான் சூரனை வதம் பண்ணி.